Morning madam. ஈர்ப்பு பயிற்சி வர முறையிலேருந்து எனக்கு அந்த மூலம் ஒரு நோய் வந்து இருந்து, அப்போ இதுக்கு நான் பல மருந்துகள் செஞ்சும் சரி வரலைண்டா ஓரளவு குறைஞ்சிச்சு. அதுக்கப்புறம் மேடம்ட பயிற்சிக்கு வரும்போது அதில் அது வந்தால் எனக்கு ரொம்ப கோவம் வரும், எரிச்சல் ஆயிக்கும், யாராவது பேசினாலும் அவங்களோட சண்டை பிடிக்கிற மாதிரி அப்படி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது இது அப்படியே தொடர்ந்து இருந்ததுக்கு மேடம் பயிற்சிக்கு வந்த பிறகு அந்த கோவமெல்லாம் இல்லாமல் போயிட்ட பிறகு அது அது வந்தாலும் எனக்கு குணப்படுத்த முடியும்னு அந்த தைரியமெல்லாம் வந்தாலும் எனக்கு அந்த முன்னைக்கிற கொஞ்சம் குறைவாக தான் இருந்துச்சு. ஆனால் இல்லாம முற்றாவே இல்லாமல் போகல. மாதத்துக்கு 1000 ரூபா 2000 ரூபா அந்த மருந்துக்கு செலவழிச்சு கொண்டே இருந்தேன். அப்போ அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி குறைஞ்சி அது பிறகு ஒரு மாதத்துக்கு ஒரு டிப் டிப் இப்படி வந்துட்டு போகும். அதுக்கப்புறம் இந்த மேடம் வந்து இந்த மூச்சு பயிற்சி சொல்லி தந்த பிறகு வந்து மேடம் நான் தொடர்ந்து இன்னமும் செஞ்சு வந்து இருக்கேன். உடல் உள்ள எல்லா விஷயத்துக்கும் அது ஆரோக்கியத்தை தருது. அதாவது உடல் சோம்பல்ல இருந்து வயிறு ஜீரணத்துல இருந்து எங்களுக்கு என்னென்ன உடலில் ஏதாவது உபாதைகள் வருதோ அதுக்கு இந்த மூச்சு பயிற்சி செஞ்சால் கொஞ்சம் கொஞ்சமாக குணமாக வருது நான் பார்த்தேன். அப்போ அதில் எனக்கு பெரிய ஒரு சக்ஸஸ் என்ன மேடம், இந்த மூல நோய் வந்து முற்றுமே குணமாகிட்டு எனக்கு. அப்படி ஒரு விஷயம் என் உடல்ல இருக்கிறதுன்றது இப்போ எனக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அந்த அளவுக்கு நான் சம்பூர்ணமாக குணமாகிட்டேன்னு எனக்கு விளங்குது. ஏன்னா முன்ன வந்து மேடம் எனக்கு சாப்பிட்டோன்னே எனக்கு அது விளங்கும், வயிற்றுல அந்த சாப்பிட்ட உணவு வந்து ஜீர்ணிக்காத மாதிரியும் நெஞ்சில் எரிச்சல் வரும், அப்படி ஒவ்வொரு இதில் இருக்கும். அதை செஞ்சாலும் மேடம் நல்ல ஒரு உடலுக்கும் ஒரு உற்சாகம் ஒன்று கிடைக்குது, ஒரு உடலில் ஒரு மாற்றம் ஒன்று உருவாயின ஒரு ஃபீலிங் ஒன்று அது உருவாகுது. இது வந்து ஒரு பெரிய ஒரு பொக்கிஷத்தொன்னு தந்திக்கிறீங்க மேடம். இந்த மூல நோயால் நான் நிறைய இதில் அவதிப்பட்டு கஷ்டங்களை அனுபவிச்சிக்கிறேன். ஆனால் இன்றைக்கி அந்த எந்த இதுவும் இல்லாமல் தண்டை மூச்சாலே தண்டை உடலை குணப்படுத்த முடியும் என்பதை மேடம் தான் எனக்கு சொல்லி தந்தீங்க. அதை நான் வைஃபுக்கும் இதை நான் சொல்லி கொடுக்கறது, அவங்களுக்கும் நிறைய மாற்றங்கள் அவங்களும் உருவாகி கொண்டு வராங்க. அது எனக்கு விளங்குது நிறைய விஷயம். அவங்க முன்ன காலையில் எலும்புறதை விட இப்போ கொஞ்சம் உற்சாகமாக எலும்புறாங்க, அதை செஞ்சுட்டு எலும்புற நேரம் சுறுசுறுப்பாகிட்டாங்க. அந்த மாதிரி விஷயம் எனக்கே விளங்குது, அவங்களோட ஒவ்வொரு ஆக்டிவிட்டீஸ் விளங்குது. நான் அவங்களுக்கு இந்த மூச்சு பயிற்சி நான் சொல்லி கொடுத்திருக்கிறேன். அவங்களுக்கு நான் சொல்லி கொடுத்து நான் கட்டாயமாக தூங்குறதுக்கு செய்யுங்க. Thank you madam. நீங்கள் உண்மைக்குமே இந்த பயிற்சி நீங்கள் சாதாரணமாக சொல்லி தந்தீங்க. ஆனால் எனக்கு இது வந்து பெரிய ஒரு சொல்ல முடியாத ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம் மேடம். அதாவது என் வாழ்க்கையில் எதை நான் இல்லை எந்த விஷயத்தை நான் முற்றுமா இருந்து குணமாகும்னு நினச்சினோ அதை இந்த பயிற்சி இந்த மூச்சியால் சம்பூர்ணமாக குணமாகிட்டு மேடம். அதே மாதிரி நிறைய விஷயங்கள் சில நேரத்துக்கு எனக்கு வந்து கொஞ்சம் தலைப்பாரமாக இருந்தாலும் இதை செஞ்சால் போயிட்டும், உடம்பு கொஞ்சம் சோர்வாக இருந்தாலும் இதை செஞ்சால் போயிட்டு ஒரு உற்சாகம் வரும். அப்போ இந்த மூச்சு வந்து அந்த மூச்சியால் செய்கிற விஷயம் உடலுக்கு நிறைய நிறைய ஆரோக்கியமான சம்பந்த விஷயங்களை அவ்வளோத்தையும் குணப்படுத்துது. குரூப்பில் சொன்னீங்க, ஆனால் எத்தனை பேர் செஞ்சு அதில் பலன் அடைஞ்சாலும் தெரியலை மேடம். ஆனால் நான் ரொம்ப பலன் அடைஞ்சிட்டேன் மேடம். ரொம்ப நன்றி மேடம். ஏன்னா நீங்கள் எது எல்லாமே சர்வ சாதாரணமாக சொல்லித்தரீங்க. அதில் பலனை வந்து அதில் சுவையை வந்து அதை சுவைச்சவங்க மட்டும்தான் தெரியுது, எல்லாத்துக்கும் தெரியுது இல்லை. ஆனால் அதை நான் அனுபவிச்சனால தான் நான் அதை ரொம்ப நான் இப்போ வரைக்கும் நான் அதை தொடர்ந்து செஞ்சு கொண்டு வரேன். அது வந்து ஆரோக்கியம் இல்லையோ இருக்கோ இல்லையோ, ஆனால் அது செஞ்சால் அப்படி ஒரு உற்சாகம், அந்த உடலுக்கு அப்படி ஒரு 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 பெனிஃபிட், நிறைய விஷயங்கள் கிடைக்கிறது உணரப்படுது மேடம். நான் காலையில் எழும்பினா அந்த மூச்சு பயிற்சி செஞ்சுட்டு எழும்பினாலே அன்றைக்கு அந்த காலையே ஒரு உற்சாகத்தோடு எழும்பி ஃப்ரெஷ்ஷாகவே எழும்பிப்படுற ஒரு ஃபீலிங் அந்த மூச்சு பயிற்சி செஞ்சுட்டு எழும்புற நேரமும், அதே மாதிரி 36 தடவை செஞ்சுட்டு தூங்குற நேரமும் அந்த நிம்மதியான தூக்கம் கிடைக்குது. எழும்பு நேரம் ஃப்ரெஷ்ஷான ஒரு விடியல் கிடைக்குது. இந்த ரெண்டும் இந்த மூச்சு பயிற்சி நிறைய விஷயங்கள் கிடைக்குது மேடம். ரொம்ப நன்றி மேடம்.